ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உங்கிட்ட பேச வந்திருக்க. என்ன நீ காக்க வைக்கிற? சில நேரத்தில் நான் சொல்ல வந்ததை முழுசாக கேட்காம தள்ளி விட்டுடுற. பரவாயில்ல தங்கமே, எப்போ நீ முழுசாக கேட்கணும்னு நீ நினைக்கிறையோ நீ கேளு. இப்போ நான் உன்னை தேடி எதுக்கு வந்தேன்னா, உன் மனசை சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறேன். என் தங்கம் என்கிட்ட கேட்ட பல நாட்கள் இல்லை பல மாதமாக ஒரு கோரிக்கையை வச்சிருக்க, பிடிவாதமாக இருக்க. ஒரே ஒரு கோரிக்கை தான் என்கிட்ட வச்சிருக்க. என் வாழ்க்கையில் இதுதான் வேணும், என் சந்தோஷமே இதுதான் வாராகி தாயே என்று என்கிட்ட சொல்லியிருக்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை உனக்கு சரியாக இல்லை, அதனால தான் உனக்கு கிடைக்க வேண்டியது தாமதம் ஆகுது. இல்லைனா நீ கேட்டது உனக்கு சீக்கிரமே கிடைச்சிருக்கும் தங்கமே. ஆனால் இதில் இருந்து நீ பின்வாங்காதே, எல்லாம் நல்லபடியாக உன் வாராகி அம்மா நடத்தி தருவேன். நீ எதிர்பார்க்கிறது நல்லது நடக்கும், அதை நான் செய்வேன். உன் கஷ்டம் எனக்கு தெரியும், உன் மனசையும் நான் அறிவேன். விரும்பியது கிடைக்கலன்னு எவ்வளோ கஷ்டப்படுறன்னு தெரியும். அதுவும் உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. உன் வாழ்க்கை இதுதான் எல்லாமேன்னு நீ இருக்க. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கை இப்போ சந்தோஷம், உன் நிம்மதி, இது எல்லாம் இதில் தான் இருக்குது. என்கிட்ட கேட்டதை தராமல் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என்கிட்ட கேட்டது உன்னுடைய உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும். இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன் உன் வாராகி அம்மா. நீ என்ன முழுசாக நம்பணும். உன் மனசில் நீ இதை சொல்லிக்கிட்டே நீ இருக்கணும். நான் நினச்ச வாழ்க்கை அமையும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு. வாராகி அம்மா ஆசீர்வாதத்தில் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று உன் மனசில் நினச்சா போதும். எதை எப்போ செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் உனக்கு நிறைவேற்றுவேன்.
இருண்டு போன உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவேன். உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து தருவேன் தங்கமே. உன் மனசை மட்டும் நீ தைரியமாக வச்சுக்கோ. தைரியந்தான் உனக்கு தேவை. இப்போ நடக்கிறது எல்லாம் பார்த்தா இது எல்லாம் நடக்குமா என்று எண்ணம் கூட உன் மனசில் வரும். ஆனால் நீ உன் மனசில் உறுதியாக நினைக்கணும். நடக்காதது போல தான் இருக்கும். ஆனால் வாராகி அம்மன் அருளா எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று உன் மனசில் நீ தைரியப்படுத்திக்கணும் தங்கமே. என்னையே நம்பியிருக்க, உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். எப்போதும் நீ நல்லதை மட்டும் நினை தங்கமே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?